எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இந்த கொடுக்கப்பட்ட படத்தை கவனிங்க. ஒரு ஒரு எண்ணுக்கும் எதிரெண் இருக்கு. இந்த எண்களை பயன்படுத்தி நம்ம நடுவில் இருக்கக்கூடிய எண்ணை உருவாக்கலாம். பனிரெண்டு, அதோட எதிரெண் பாருங்க மூணு, வகுத்துட்டா நமக்கு நாலு கிடைச்சிருச்சா? பதினாறு, இதோட எதிரெண் பாருங்க நாலு, வகுத்துட்டா நமக்கு நாலு கிடைக்குதா? இருபத்தி நாலு, இதோட எதிரெண் எட்டு, வகுத்துட்டா நமக்கு மூணு கிடைச்சிருக்கா? இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் பயன்படுத்துவோம். சரியா அமைஞ்சிருக்கா? அப்ப இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. இப்போ முப்பத்தி இரண்டை எட்டால வகுத்துருங்க நாலு, இருபத்தி ஒன்று ஏழால வகுத்துருங்க மூணு, பத்தை இரண்டால வகுத்துருங்க அஞ்சு. அப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய எண் நானூத்தி முப்பத்தி ஐந்து. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் பி நானூத்தி முப்பத்தி ஐந்து.